ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில் பழைய அனுபவங்களை நாம் சந்தித்து கொண்டே இருக்கிறோம். பிறந்த நாள் முதல் கொண்டு இது வரைக்கும் நமக்கு கடந்து வந்த பாதைகளை பார்த்திங்கன்னா பல இடங்களிலே நாம் என்ன செய்கிறோம், வாசம் பண்ணுகிறோம், வசிக்கிறோம். கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. சில நேரங்கள் நம்ம குடிசையில் பிறந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தோம் அப்படின்னா வாடகை வீட்டில் இருந்திருப்போம், அதில் சொந்தக்காரங்க வீட்டில் ஒரு சின்ன வீட்டில் இருந்திருப்போம். இப்படி நம்ம தங்குவதும் சரி, நம்முடைய வாழ்க்கையும் சரி, கடந்து வந்த பாதைகள் சற்று கடினமாகவே இருக்கிறது. இந்த அனுதின கன்மலைத்தேன் நிகழ்ச்சி கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய வாழ்க்கையில் பல த சூழ்நிலைகளை நாம் சந்தித்து வந்தாலும் வாழ்வில் உயர்ந்து நிற்கும் பொழுது தேவன் நம்மை நடத்தி வந்த பாதையை நம்ம மறந்துடக்கூடாது. தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சில நேரங்கள் நம்ம அதை மறந்து வாழ்கிறோம். அதனால தான் கத்தட்டு நம்ம சில நேரம் கேட்கவே விட்டுருதோம். அப்படி கிடையாது. நம்ம கடந்து வந்த பாதைகளை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். அங்கு சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் வந்து உம்முடைய ஆலயத்திலிருந்து கடந்து வந்த அந்த உம்முடைய கிருபை சிந்திக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுகிறத வந்து நம்ம சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நீ நடத்தி வந்த பாதைகளெல்லாம் நான் எண்ணி பார்க்குறேன் ஐயா அப்படின்னு சொல்லிதான். காரணம் ஆமாம், நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, தேவனே உம்முடைய ஆலயத்தின் நடுவிலே உம்முடைய கிருபையை சிந்தித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிறதெல்லாம் பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம அதெல்லாம் சிந்தித்து பார்க்கணும். ஆண்டவர் அந்த அவர் அறுநூற்றி பதிமூணு சட்டத்திட்டங்களை சீனாய் மலையில் கொடுக்கும்போது மோசேட்ட சொன்னார். என்ன சொன்னார் பாருங்கள், லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்க கேட்டோம்.
ஏழு நாள் கூடாரங்களில் குடியிருக்க கடவீர்கள். இஸ்ரவேலில் பிறந்தவர்கள் எல்லாரும் கூடாரங்களில் வாசம் பண்ண வேண்டும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல் என்றார்.
எதுக்கு அப்படி பண்ணுறாருன்னா நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்க கேட்டுருவோம்.
நான் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்து தேசத்திலிருந்து புறப்படின புறப்பட பண்ணின போது அவர்களை கூடாரங்களில் குடியிருக்க பண்ணினதை உங்கள் சந்ததியார் அறியும்படிக்கு.
பார்த்தீங்களா, அடுத்த சந்ததி அறிய வேண்டும் தேவன் நம்மை எப்படி நடத்தி வந்தார் என்பதை. அதனால் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நடத்தி வந்ததை வந்து நம்ம நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கணும்.
நம்முடைய சந்ததிகளுக்கு நம்ம அறிவிக்கணும். இப்படி இருந்தப்பா ஆண்டவர் இவ்வளவு அதிசயமாய் ஆச்சரியமாய் எங்களை நடத்தி எங்களை கொண்டு வந்து சேர்த்தார். எதிரி கையில் ஆண்டவர் எங்களை விடலை, உங்களையும் விட மாட்டார், உங்களையும் நடத்துவார், உங்கள் குடும்பத்தை நடத்த, உங்கள் சந்ததிகளை கர்த்தர் நடத்துவார். அப்படிங்கிறதான எண்ணத்தை நம்முடைய சந்ததிகளுக்கு நம்ம விதைக்கணும். நாம் நிறைய நேரம் பார்த்திங்க அப்படின்னா ஆண்டவருக்குள்ளே இருந்துடுறோம். ஆண்டவர் வந்து அதை விரும்புகிறார். நம்மோடு முன்ற நின்றக்கூடாது. தேவனுடைய அற்புதமான நடத்துதலை நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லணும், கற்றுக் கொடுக்கணும். பிள்ளைகளும் ஆண்டவரை நம்பணும். அதை நம்முடைய தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதான் சொல்ல கூடாரங்களில் வாசம் பண்ண வேண்டும். ஆபிரகாம் பாருங்க, பெரிய ஐஸ்வர்யவான் தான், பூமியை தாங்கக்கூடாமல் இருந்துச்சு. ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தான் அப்படி இதில் பவுல் எழுதுகிறார் பாருங்க. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் எட்டு ஒன்பதை வாசிக்க கேட்போம்.
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாய் பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான். விசுவாசத்தினாலே அவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திலே பரதேசியைப் போல சஞ்சரித்து அந்த வாக்குத்தத்தத்திற்கு உடன் சுதந்திரராகிய ஈசாக்கோடும் யாக்கோபோடும் கூடாரங்களிலே குடியிருந்தான்.
கூடாரங்களில் வசதிகள்லாம் இருக்குது. அப்போ நம்முடைய மா தேவ நோக்கம் என்ன அப்படின்னா, தேவன் நம்மை நடத்தி வந்தார் என்பதை உணர வேண்டும். சில பேர் ஒரு வசதி வந்தோன்னே ஆண்டவரை மறந்துடுது. பைபிளில் நிறைய பேருடைய சம்பவங்கள் அப்படி தான் இருக்குது. உசியா பார்த்தீங்களா, அவனுடைய நெற்றியில் குஷ்டரோகம் வந்ததெல்லாம் பார்க்குறோம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் ஏற்றிருக்கு. நடந்து வந்த கடந்து வந்த பாதையை நினைத்து தேவனுக்குள் மறைந்திருக்கு. நேபுகாத்நேச்சார் நான் கட்டின மகாபாபிலோன் அல்லவானா போயிட்டான். அப்படி நினைக்காதபடி தாவீதை போல, தாவீதை பற்றி அதான் சரித்திரங்கள் சொல்லுகிறது. அவன் ஆடு மேய்க்கும் போது இருந்த அந்த கோலும் தடியும் அவன் டெய்லி அதை பார்ப்பானான். தேவன் என்னை எவ்வளோ அற்புதமாக நடத்தினார் அப்படி நீங்கள் நினைங்க. நினைத்தால் கடைசி வரைக்கும் தேவன் நடத்துவார். God bless you.